ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
செய்திகள் வாசிப்பது நித்யா. இந்து மக்கள் கட்சி சார்பில் வீரநல்லூரில் நான்கு அம்ச கோரிக்கைகளை வைத்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் வீரவநல்லூர் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வீரவநல்லூர் பேருந்து நிலையத்தில் வைத்து இந்து மக்கள் கட்சி சார்பில் நான்கு கோரிக்கைகளை வைத்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோரிக்கைகள்: வீரவநல்லூர் பகுதியில் பதினெட்டு வார்டுகளில் குடிநீர் காலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை குடிநீர் வழங்க வேண்டும். கடையம்மன் கோவிலிலிருந்து பஜார் முழுவதும் உடனடியாக தார் சாலை அமைக்க வேண்டும். காந்தி சிலை பகுதியில் பொதுமக்கள் வசதிக்காக உடனடியாக ஏடிஎம் அமைக்க வேண்டும். மோர் மடம் பேருந்து நிலையத்தில் மாணவர்கள் நலன் கருதி அனைத்து பேருந்துகளும் பேருந்து நிலையத்தில் நின்று செல்ல வேண்டும் என இந்த நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர் முருகானந்தம் தலைமையிலும், நெல்லை மாவட்ட செயல் தலைவர் சின்னதுரை முன்னிலையிலும், சிறப்பு அமைப்பாளராக தென்மண்டல தலைவர் ராஜபாண்டியன் கலந்து கொண்டார். மற்றும் நெல்லை கோட்டை தலைவர் அம்பை பால்ராஜ், நெல்லை மாவட்ட தலைவர் ரவி ஜி, மாவட்ட செயலாளர் சின்னதுரை, நெல்லை மாவட்ட துணைத் தலைவர் சங்கர், சேரை ஒன்றிய செயலாளர் ஆதி மூலம், சேரை ஒன்றிய தலைவர் சோடாமணி, வீரை நகர தலைவர் முத்து, அம்பை ஒன்றிய செயலாளர் இசக்கி முத்து, பாளை ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சுடலை மற்றும் இந்து மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் செல்வகுமார், ஒன்றிய பொறுப்பாளர் ராமநாதன், வீரை நகர செயற்குழு உறுப்பினர் ரஞ்சித், பாளை சட்டமன்ற தொகுதி செயலாளர் பாலமுருகன், மதுரை மாநகர இளைஞரணி துணைத் தலைவர் மணி, வீரை இளைஞரணி மணிகண்டன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
சங்கர் அவர்கள், மாவட்டத்தினுடைய சேரை ஒன்றிய தலைவர் சோடாமணி அவர்கள், நகரத்தினுடைய தலைவர் என் அருமை செயலாளர் ஜி சுடலை அவர்கள், இதற்கு மேலாக நம்மளுடைய இன்னொரு மாவட்ட செயலாளர் என்னுடைய அருமை அண்ணன் செல்வகுமார் டி செல்வகுமார் அவர்கள், இதேபோல் இந்து மக்கள் கட்சியினுடைய ஒன்றிய பொறுப்பாளர் இந்து முன்னணியிலிருந்து இன்றைக்கு விலகி கடும் போராட்டத்தை களமிட்டவர் என்னைய போல் ராமநாதன் அவர்கள். இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் எதற்கு என்று கேட்டீர்கள் என்றால், ஒண்ணு கோரிக்கை ஒண்ணு, காலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை பேரூராட்சி நிர்வாகம் குடிதண்ணீர் வழங்க வேண்டும். ஒண்ணு. ரெண்டு, கடையம்மன் கோயிலில் இருந்து பஜார் முழுவதும் வியாபாரிகள் நடக்கிறதுக்கு கூட பொதுமக்கள் சங்கடப்படுவதனால தார் சாலை போட வேண்டும் என்று. மூணு, பெரும் பகுதியாக இருக்கக்கூடிய காந்தி சிலை பகுதியில் ஏடிஎம் அமைக்க சொல்லி. நாலு, மோர்மடம் பஸ் ஸ்டாண்டில் பெரியவர்கள் மாணவர்களுக்கு பேருந்து நிற்காம செல்வத காரணத்தினால் இந்த நாலம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இந்து மக்கள் கட்சி சார்பாக இங்கு நடைபெற உள்ளது. வணக்கத்துக்குரிய மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர் அவர்களுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்ததற்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வீரவநல்லூர் பகுதியிலே சிறப்பாக செயல்படும் எங்களுடைய ஆய்வு ஆய்வாளர் அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்க வந்து நம்மளுடைய ஊர் கோரிக்கை, இங்க இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எல்லாரும் இங்க ஒன்றுதான். என் ஊர் குறையை இங்கே கோரிக்கை வாரியாக, இந்த நாலு கோரிக்கை வாரியாக நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த உள்ளோம். இந்த கோரிக்கை தவறும் பட்சத்தில் இந்து மக்கள் கட்சியை பத்தி எல்லாருக்கும் தெரியும். ஒரு வாரம் டைம் கொடுப்போம். இந்த நாலு கோரிக்கையை பல முறை சொல்லியும் காவல்துறை தலையிட்டும் இந்த டிப்போ மேலாளர் கேட்க மாட்டேங்க. மோர்மலத்துல இங்க Indian bank, Indian Overseas bank இருக்கு. இந்தியன் பேங்க் மேனேஜருக்கு கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். உடனடியாக அந்த ஏடிஎம் அமைக்கவில்லை என்றால் வீரநல்லூர் இந்தியன் பேங்க் முற்றுகையிடப்படும். அதே போல் மோர்மடம் பகுதியில் வந்து பள்ளி மாணவர்களுக்கு பெரியவர்களுக்கு பஸ் நிக்கலன்னா அதுக்கும் முற்றுகையிடப்படும். பேரு அதே மாதிரி பேரூராட்சியை பல முறை நாங்க கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம், எச்சரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, துணை சபாநாயகராக இருக்கும் பொழுது நம்மளுடைய ஐயா பி எச் பாண்டியன் அவர்கள், நானும் அப்ப படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு புதிய மோட்டார் உய்காட்டில் அமைச்சு கொடுத்தாங்க. அதே போல் சபாநாயகரை வந்த பிறகு இரண்டாவது மோட்டார் அமைச்சு கொடுத்தாங்க. இந்த வீரவநல்லூர்ல எனி டைமும் தண்ணி தட்டுப்பாடு இருக்காது. இப்ப அந்த மோட்டார் அந்த டேங்க் கவுந்து கிடக்கு, கவுந்து கிடக்கு. இதெல்லாம் இதெல்லாம் வந்து கவனிக்க வேண்டிய பொறுப்பு பேரூராட்சிக்கு உள்ளது. ஃபர்ஸ்ட் பதினெட்டு வார்டு மக்களை காப்பாற்றக்கூடிய கடமை உங்களுக்கு உள்ளது. ஏன் அஞ்சு டு எட்டு வரைக்கும் தண்ணி விட்டாங்க, மோட்டரை சரி பண்ணாங்க, வரி வாங்குறீங்க, லைசன்ஸ் வாங்குறீங்க, கலெக்டர்கிட்ட சொல்ல வேண்டியதானே? இந்த மாதிரி பி எச் பாண்டியன் முன்னாள் சபாநாயகர் வச்சு கொடுத்த மோட்டாரு ரிப்பேரா இருக்கு, தண்ணி டேங்கு சாஞ்சி இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் சொல்ல மாட்டீங்க? இந்து மக்கள் கட்சி வந்து மக்களுக்கு போதாத வாழாத தான் இந்த இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத் தலைமை ஏற்போம் என்று உருவாக்கப்பட்டது. இங்க கலவரத்துக்கோ இங்க யாரையும் மனம் நோவப்படியோ பேசக்கூடிய ஆட்கள் நாங்கள் அல்ல. ஒண்ணு. ரெண்டாவது, தேசிய சிந்தனை. தேசிய சிந்தனையோடு பேசணும்னா நிறைய பேச வேண்டியிருக்கும். ஏன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலையில காவல்துறை நெருப்பாக இருக்கின்றது.
நெல்லை மாவட்டத்திலே ஆணவ படுகொலை இருநூத்தி முப்பத்தி மூணு. மாவட்ட கண்காணிப்பாளர் டெய்லி உழைச்சிட்டே இருக்க, டெய்லி டெய்லி போயிட்டு இருக்கார். முதல்லங்க நம்ம ஜாதி பார்க்கறத விடுங்க, நம்ம இந்துன்னு சொல்லணும், அந்த உணர்வு வரணும். அதே போல் நெல்லை வாக்காளர்களுக்கு, நெல்லை மாவட்ட வாக்காளர்களுக்கும் வீரவநல்லூர் வாக்காளர்களுக்கும் ஒரு நல்ல வேட்பாளரை நீங்கள் இழந்து விட்டீர்கள். இன்றைக்கு பள்ளையார் வெற்றி பெற்றிருந்தால், தாமரை சின்னத்தில் வெற்றி பெற்றிருந்தால் மத்திய மந்திரி நெல்லை சொல்லிக்கும் ஒரு நல்ல வேட்பாளரை, நல்ல மனித மனிதனை இழந்து விட்டீர்கள். ஒண்ணு. ரெண்டாவது, வெற்றி தோல்வி சகஜம். மூன்றாவது முறை இந்தியாவின் இரும்பு மனிதர், மூன்றாவது முறை பாரத பிரதமர். என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க, என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. இன்றைக்கு வந்து பணநாயகம் தான் தமிழகத்திலே வெற்றி பெறுகிறது, ஜனநாயகம் அல்ல. ஜனநாயகத்துக்கு வாய்ப்பே கிடையாது, எல்லாம் பணம் தான். பணத்து போட்டு நீங்க ஓட்டுக்கு பணம் வாங்கி ஓட்டு போட்டு அந்த மெம்பர்ல போய் நீங்க எதுவுமே கேட்க முடியாது. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, நீ எனக்கு ஓட்டு போயிட்டு நீ ஓட்டு போட்ட, நீ இப்ப வந்து என்ன கேட்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்து மக்கள் கட்சி வந்து வன்மையாக இந்த பேரூராட்சியை கண்டிக்கின்றது. முற்றுகை போராட்டத்துக்கு தயாராகிறதுக்கு முன்னக்கூட்டி பதினெட்டு வாரம் அஞ்சு டு எட்டு வரைக்கும் தள்ளி விடணும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்தியன் பேங்கு காந்தி சிலை கிட்ட ஏடிஎம் அமைக்கணும். மோர்வனத்திலே பேருந்து நிலையம் நிற்க வேண்டும், பேருந்து நிற்க வேண்டும். நாலு, வியாபாரிகளுக்கு பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் தடைமங்கோயிலிருந்து மணிக்கூண்டு வரைக்கும் தார் சாலை அமைக்க வேண்டும். பண்டு நிறைய இருக்கு, உங்கள்கிட்ட பண்டு நிறைய இருக்கு, ஏன் செய்ய மாட்டேங்குதுன்னு தான் தெரியல. இதை சுட்டி காட்ட ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு சூழ்ச்சிகள் நிறைய நடக்கு. இந்து மக்கள் கட்சிக்காரன் வந்தா கடுமையாக பேசிடுவான் அப்படின்னு நான் ஆய்வாளத்தை சொல்லிட்டு தான் வந்தேன். யார் மனதையும் புண்படுத்தாத அளவுக்கு இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் பேசி விடுவார்கள். இது என்னுடைய சொந்த ஊர் பிரச்சனைக்கு தான் கண்டன ஆர்ப்பாட்டம். நாங்க தேசிய சிந்தனைக்கும் தமிழகத்தில் நடந்த மாற்று இதுக்கும் இங்க நாங்க பேச வரல. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஊரை திருத்தணும், ஃபர்ஸ்ட் நம்ம வார்டை திருத்தணும், ஃபர்ஸ்ட் அடுத்தது நம்ம ஊரை திருத்தணும், அப்புறம் மாவட்டத்தை திருத்தணும், அப்புறம் தான் மாநிலத்தை திருத்தணும். ஃபர்ஸ்ட்ல ஒண்ணு, நீ ஊர்ல வாழ யாருன்னே தெரியாது, நீ தலைவராக என்ன பண்ண? எந்த அறநிலையத்துறையை வெளியேற்ற சொல்கின்றோம் நாங்க. ஏன் குரல் கொடுக்கும்? நெல்லையப்பர் கோயில்ல ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு வருஷம் மடம் அல்லவில்லை. நம்மால போய் ஒருத்தர் கையை வச்சா மடம் வந்துட்டு என்னன்னே தெரியல. அதான் சொல்றேன், அந்த ஈவோவை வெளியேற்று, அந்த ஈவோவை வெளியேற்றி இந்த அறநிலைத்துறை ஆலயத்தை விட்டு வெளியேறு. ஊர் பெரியவங்க கிட்ட ஒப்பற, நாங்க பார்த்துக்கிட்டோம் கோயில. இந்த பூமிநாத சுவாமி கோயில்ல ஒரு சம்பவம் நல்லா எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இந்த உண்மையை பூரா சொல்றது இந்து மக்கள் கட்சிக்காரன் சொல்லுவான். உண்டியல் காணிக்கை பணம் என்கின்றார்கள். அப்புறம் தற்செயலா நான் சிவனை வணங்க செல்கின்றேன். ஸ்கூல் மாணவ மாணவிகளை கொண்டாந்து பூமிநாத சுவாமி கோயில்ல உண்டியல் காணிக்கை என்றாங்க. அதுல எழுபத்தி மூணாயிரத்தி அறுநூறு ரூபாயும் இருபத்தி ஒரு கிராம் வெள்ளியும் பதிமூணு கிராம் தங்கமும் உள்ளது. நான் கேட்கேன் போய், இது ஏன் எடை போட மாட்டேங்க? நாங்க பரம்பரையா இந்த கோயில்ல எடை போட்டதே கிடையாது அப்படின்னா அந்த கணக்கு புள்ள. உடனடியாக டிஏ பதினாருக்கு தொடர்பு கொண்டு நகையும் அந்த வெள்ளியும் கொண்டு போய் எடை போட்டு கொண்டு லாக்கர்ல வச்சோம். பூமிநாத சுவாமி கோயில்ல மிகப்பெரிய ஊழல், ஆலயங்கள்ல ஊழல், மிகப்பெரிய ஊழல் இருக்கு ஆலயங்கள்ல. இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா, இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் உடனடியாக பார்க்காங்க. நம்ம ஐயா இருந்தாரு, சிவந்தி ஆதித்தனார் ஐயா தான் நமக்கு தேர் செஞ்சு கொடுத்தார். தேருக்கு பைதா. நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் ஆன்மீக பூமி. ரெண்டாவது விக்னேஸ்வர பாண்டிய மன்னர் சமாதியே செண்பகம் கோயில்ல தான் இருக்கு. நம்ம எப்படி ஆன்மீகத்தில் இருக்க வேண்டும்? வீரவநல்லூர் பூமிநாத சுவாமி கோயில் ஈஓ, அதே மாதிரி நெல்லையப்பர் கோயில் ஈஓ, இவங்க எல்லாம் கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். கோயில் வருமானத்தை வைத்து குடும்பம் நடத்துறவன் எவனா இருந்தாலும் இந்து மக்கள் கட்சி விடாது. ஆலய துட்டு, ஆலய துட்டை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை. காவல்துறை இந்த வீரவநல்லூர்ல காவல்துறை பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க காவலர்கள் பத்தாது. எங்க பார்த்தாலும் பிரச்சனைகள். மாவட்ட கண்காணிப்பாளருக்கு ஐயா, மாவட்ட கண்காணிப்பாளருக்கு சொல்றேன், எங்களுடைய வீரநல்லூர் காவல் நிலையத்துக்கு கூட காவலர்கள் தேவை. இந்த ஊரை பாதுகாத்தது வீரநல்லூர் காவல் நிலையம். அந்த காவல் நிலையத்துக்கு கூடுதலாக காவலர்கள் தேவை. ஏன்னு கேட்டா பிரச்சனை எங்க பார்த்தாலும் பிரச்சனை, சாதி பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை தொடர்ந்து வீரநல்லூர் வந்துட்டு இருக்கு. அமைதி பூங்காக இருந்த வீரவநல்லூர் வன்முறை காவலர் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்பு பாத்தீங்கன்னா, நாங்கெல்லாம் படிக்கிற காலத்துல வீரவநல்லூர் பழைய ஸ்டேஷன்ல ஒரு பெட்டிஷன் போனது கிடையாது. இந்த ஊருக்கு கேட்கிறா ஸ்டேஷன் சொன்னான். ஸ்டேஷன் எதுக்கு இந்த ஊருக்கு அப்படின்னா, நான் படிக்கும் போது எம்ஜிஆர் திறந்து வச்சாரு. ஏன்னா எம்ஜிஆர் உள்ள வரல, வெளியே இருந்து கையாந்து திறந்து வச்சுட்டு போனாரு. அப்படியேப்பட்ட வீரவநல்லூர் ஆன்மீக பூமி இன்றைக்கு ஜாதி பிரச்சனைகள், மத பிரச்சனைகள், கலவர பகுதியாக இருக்கிறது. அஞ்சு டு எட்டு தண்ணி விட வேண்டும். நல்ல திறமையான ஒரு செயல் இருந்தாங்க, நல்லா கேட்டுடுங்க. சிறப்பா செயல்படுறாங்கன்னு சொல்லி நாங்க இந்து அமைப்புல இருந்து எல்லாரும் போய் அவங்களுக்கு ஒரு பத்து சால்வையை போட்டோம், வாழ்த்து சொன்னோம். சிறப்பா செயல்படுறாங்கன்னு இந்து மக்கள் கட்சி உள்ள போய் கால் வச்ச உடனே அவங்கள மாற்றிட்டாங்க. இது உண்மை. இன்னும் இந்த ஊர்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. மக்கள் விழிப்புணர்வாக இருங்க. ஏன் இதை சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசியல் பண்ணக்கூடாது. நாலம்ச கோரிக்கையை செய்யவில்லை என்றால் அர்ஜுன் சம்பத்ஜியை கூட்டு வந்து வீரவநல்லூர் பேருந்திலே பதினெட்டு வார்டு மக்களையும் திரட்டி தமிழகத்தில் இருக்க அத்தனை இந்து மக்கள் கட்சி நிர்வாகியும் வர சொல்லி தமிழகம் திரும்பி பார்க்கிற அளவு மிகப்பெரிய பசுமையில் செய்வேன். நான் சொன்னதுதான் செய்வேன். ஏன்னா காவல்துறைக்கு என்னை பற்றி தெரியும். எது ஒரு அசைவு நடந்தாலும் நான் காவல்துறைக்கு சொல்லுவேன். என்னுடைய பழக்கம் அது, என்னுடைய கொள்கை அது. எனக்கு மேல வழக்கு போட்டாலும் நான் வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா அது மேல இருந்து ப்ரெஷர் சொல்லுவாங்க. ஏன்னா போட்டதுக்கு அப்புறம் போய் வழக்கு தான். அதை பத்தி நான் கவலைப்படுறதே கிடையாது. ஒரு ஈ எறும்புக்கு கூட இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் துரோகம் செஞ்சது கிடையாது. மக்களுக்காக போராடுகிறோம். அதனால இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்க அனைத்து தலைவர்களுக்கும் சால்வை போட்டுட்டு தென்மண்டல தலைவர் வந்து ஒரு பத்து நிமிஷம் பேசுவாரு. அதோட ஆர்ப்பாட்டத்தை நாங்க முடிச்சிருவோம். முத்துஜி, அந்த பையனுங்க. அடுத்த
பாரத் மாதா கி.
அடுத்தபடியாக அடுத்த
உள்ள குறைகளை கலைந்து பேசுவதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் நமது சகோதரர் முருகானந்தம் அவர்கள். இதை போன்று நிறைய அவர் நமது சகோதரர் முருகானந்தம் அவர்கள் இன்னைக்கு நெல்லை மாவட்டத்தில் ஏகப்பட்ட ஜாதி கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கொலைகளுக்கு எதற்கும் முடிவு வரல. கொலை பண்றது பூராமே ஒரு மூணு ஜாதிக்காரங்க இருந்தா அந்த கொலைகளையே நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற ஜாதிக்காரங்களாம் அந்த நாட்டுக்கே தேவையில்லைங்கிற ஒரு முடிவுல இருக்காங்க போல தெரியுது. இவங்களெல்லாம் இந்த ஜாதி தலைவர்களுக்கு பேர்ல கொலை நடந்துகிட்டு இருக்கவங்களெல்லாம் மூணு மாசத்துல தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதுக்கு நாங்க இப்போ இந்து மக்கள் கட்சி சார்பா ஒரு பொதுநல வழக்கு தொடர இருக்கிறோம்.
கூடிய விரைவில் அந்த ஒரு பொதுநலக்க பொ- பொது நலக்க வழக்கை தொடர்ந்தா இந்த ஜாதியின் பேர்ல கொலைகள் நடக்கிறது நிற்கும் கண்டிப்பான முறையில அப்படின்னு நாங்க ஒரு முடிவுல இருந்துட்டு இருக்கிறோம். இவங்க பண்ற வேலை மற்ற ஜாதிக்காரங்க ரோட்லயே நடக்க முடியாத அளவுக்கு நடந்துட்டு இருக்கு. அது அதிகமா நெல்லை மாவட்டத்துல தான் ஜாதியின் பேர்ல கொலைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டிட்டு சாகுறானுங்க. அவ்வளவு பேரையும் பார்த்தானா செ- செஞ்சவனுக்கும் பல கொலை கேசுகள் இருக்கு, செய்யப்பட்டவனுக்கும் பல கொலை கேசுகள் இருக்கு. ஆனா அவன் மறுபடியும் மறுபடியும் வெளியே வந்து அந்த கொலைகளை தான் செஞ்சிட்டு இருக்கான். அவருக்கு விரைந்த ந- தண்டனை கொடுக்கறதுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு நீ நீதி தேவரும் அதுக்கு வ- வழி வகுத்து விடல. அது இந்து மக்கள் கட்சி தான் அதை எடுத்து நடத்த போகுது. விரைந்து முடிக்கணும். இது வரைக்கும் எத்தனை கொலைகள் இந்த ஜாதியின் பேர்ல விழுந்திருக்கு, அவ்வளவு இதுகளையும் தூசி தட்டி எடுத்து இவங்களுக்கு கூடிய விரைவில் தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கிறத ஒரு சபதமாக எடுத்துட்டு இருக்கோம். இனி இங்க ஜாதி கொலைகள் விழாத வண்ணம் இது தடுக்குங்கிறத நம்புதோம். மோர் மடத்துக்கிட்ட பஸ் நிக்க மாட்டுக்கு. நைட்ல வந்து பெரிய பிள்ளைகள் பெண்கள்லாம் அங்க இருந்து கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தாண்டி இங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ் ஏற வேண்டிய சூழ்நிலை வருது. நைட்லயும் வர வேண்டியது இருக்கு, அதிகாலையிலயும் வர வேண்டியது இருக்கு, ஸ்கூலுக்கு போக வேண்டியது இருக்கு. ஆனா இதே பஸ் டிப்போல இருந்து பஸ் வந்து சரவணா ஸ்டோர் முன்னால ஸ்டாப்பே கிடையாது. அங்க நின்னு ஆளை ஏத்துறான். அது என்ன கணக்கு, அவன் எதுவும் கைமாறு கொடுக்குறானான்னு தெரியாது. ஆனா அங்க நின்னு ஏத்திட்டு போற அந்த பஸ் மோர் மடத்துல நின்னு பள்ளி பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்காகவும் ஒரு முதியவர்கள் நின்று பஸ் ஏறதுக்காகவும் நிறுத்த மாட்டேங்கிறான். இதை வன்மையாக இந்து மக்கள் கட்சி கண்டிக்குது. பூமிநாத கோயில்ல இருந்து முன்னால முன்னோர்கள் வந்து சமுதாய நலக்கூடம் வச்சிருந்திருந்தாங்க, திருமண மண்டபம். அனைத்து சமுதாய ம- திருமணங்களும் அதில் தான் நடந்திருக்கு. இன்னைக்கு பேரூராட்சி ஆகியும் இன்னைக்கு அந்த மண்டபத்தை சரி செய்து மீண்டும் அந்த மண்டபத்துல வந்து அனைத்து சமுதாய திருமணங்களை நடத்துறதுக்குள்ள வாய்ப்பை தேடி தரல. நாங்க மனுவும் கொடுத்துருக்குறோம், இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் இல்லை. இதை கண்டிப்பான முறையில இந்த ஊராட்சி ஊராட்சியும் அறநிலைத்துறையும் சேர்ந்து அதை செய்து தராவிட்டா மாபெரும் போராட்டத்தை இந்து மக்கள் கட்சி எடுத்து நடக்கும்ங்கிறத நாங்க இதன் மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பான முறையில சமுதாய அர்ஜுன் சம்பத் வாழ்கவே!
வாழ்கவே வெல்க வெல்க வெல்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
ஈ மாக்கா வெல்கவே!
ஈ மாக்கா வெல்கவே!
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மக்களுக்காக போராட்டம்,
மக்களுக்காக போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
மக்களுக்காக ஆர்ப்பாட்டம்,
மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
அர்ஜுன் சம்பத் வாழ்கவே!
அர்ஜுன் சம்பத் வாழ்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
வெல்க வெல்க வெல்கவே!
ஈ மாக்கா வெல்கவே!
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், மக்களுக்காக ஆர்ப்பாட்டம். ஓம் ஓம் காளி
ஜெய் ஜெய் காளி,
ஜெய் ஜெய் காளி,
ஓம் ஓம் காளி.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
மாதா கே ஜெய்.
சாராயத்தில் வருமானம், அரசாங்கத்திற்கு அவமானம். விழித்துக்கொள், விழித்துக்கொள், இந்துக்களே விழித்துக்கொள். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, இந்துக்களை ஏமாற்றாதே. பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.